தஞ்சாவூர் விக்கிரவாண்டி நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை தரமற்றதாக சாலை ஓரம் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதை உடனடியாக சரி செய்ய வலியுறுத்தி வேம்புக்குடி சுங்கச்சாவடி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர். தஞ்சாவூர் விக்கிரவாண்டி நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை தரமற்றதாக ஆங்காங்கே சாலையில் திடீர் விரிசல் சரிவுகள் ஏற்பட்டு பள்ளங்களாக காட்சியளிப்பதாகவும் அதை உடனடியாக சரி செய்ய வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேம்புக்குடி சுங்கச்சாவடி முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி பதவி விலக வலியுறுத்தியும் மற்ற சாலைகளை அமைத்த ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சாவடி என்ற பெயரில் மோசடி செய்து வசூல் நடைபெறுவதால் குடி சுங்கச்சாவடியை முற்றிலும் அகற்ற வலியுறுத்தியும் நெடுஞ்சாலையில் தொடர்ந்து நடைபெற்று வரும் விபத்துகளை தடுத்து ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் முழக்கமிட்டவாறு கைகளில் கொடிகளை ஏந்தியவாறு கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாவடி முன்பு மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் ஐயம்பேட்டை காவல் ஆய்வாளர் பொறுப்பு சகாய் அன்பரசு தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பதட்டம் காணப்பட்டது.
ஒப்பந்தக்காரன் மீது நடவடிக்கை எடு. உடனடியாக நடவடிக்கை எடு. அனுமதியோ அனுமதியோ தரமற்ற சாலையை அனுமதியோ அனுமதியோ தரமான சாலையை அமைத்திட நடவடிக்கை எடு. உடனடியாக அமைத்திட நடவடிக்கை எடு. உடனடியாக அமைத்து ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். போராடாமல் பெற்றதுமில்லை, போராடாமல் பெற்றதுமில்லை.
தஞ்சாவூரிலிருந்து விக்கிரவாண்டி வரை தேசிய நெடுஞ்சாலை பணி என்பது அமைக்கப்பட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீத பணி என்பது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சாலை தரமற்ற நிலையில் போடப்பட்டு ஆங்கங்கே பள்ளங்களும் விரிசல்களும் ஏற்பட்டு பக்கவாட்டு சுவர்களும் உடைந்துள்ளது. இது போக்குவரத்துக்கு லாயக்கற்ற சாலையாக உள்ளது. உடனடியாக ஒன்றிய அரசாங்கம் இந்த சாலையினுடைய தரத்தை ஆய்வு செய்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தரமான சாலையாக அமைத்து தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியை உடனடியாக அகற்றுவதற்கான நடவடிக்கையையும் மேற்கொள்ள வேண்டும். உடனடியாக பள்ளமாக விரிசல் உள்ள பல இடங்களில் சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய தரமற்ற போக்குவரத்துக்கு லாயக்கற்ற சாலையை தரமான முறையில் போடுவதற்கான நடவடிக்கையை உடனடியாக ஒன்றிய அரசு துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். உடனடியாக ஒப்பந்தக்காரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பல்வேறு விபத்துகளும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சுங்கச்சாவடியை உடனடியாக அகற்றணும். பல இடங்களில் சுங்கச்சாவடி வச்சு மக்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை மோசடி செய்யக்கூடிய நிலைமை என்பது தமிழகம் முழுவதும் இருக்கின்றது. அத்தகைய அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியை அகற்றுவதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். இவர்கள் செய்யவில்லை என்றால் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.